Hi guys, welcome to Muppadai Training Academy. வெளியே எல்லாரும் தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இரண்டாம் நிலை காவலருக்கான அறிவிப்பு வெளியாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. உங்களை வர வைக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. நான் அதனால தான் அந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் கொடுத்துருந்தேன். ஸோ என்ன இதுக்கப்புறம் திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, அது கமெண்ட்ல என்ன வேணா பண்ணுங்க, I don't bother about that. என்ன அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அறிவிப்பு வந்துட்டதுன்னு என்னைக்கோ ஒரு நாள் நாங்கள் போட தான் போகிறோம். அன்னைக்கு நாங்கள் போட்ட அன்னைக்கு நீ அதே மாதிரி பதட்டப்பட தான் போற. அன்னையிலேருந்து தான் உன்னுடைய படிப்பை நீ ஸ்டார்ட் பண்ண போற. அப்படிதானே எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ என்னைக்கு அறிவிப்பு வெளிவருதோ அன்னைக்கு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அப்பதான் நம்ம ஓடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாருமே முயல் மாதிரி, அந்த முயலாமாய் கதையில முயலாம வந்து முயல் தோத்து போன மாதிரி அந்த முயல் மாதிரியே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? நான் வந்து கஷ்டப்படுறேன் சார், ஃபேமிலியை ரன் பண்றதுக்கே நான் தான் இருக்கேன், நான் கஷ்டப்பட்டு தான் இது பண்ண போறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்கல்ல, எங்களுக்கு பைசாக்கு இதுக்கு வழி இல்லை, ஆனால் முப்படை பயிற்சி மையத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு மெட்டீரியல் கொடுங்க, நாங்கள் படிக்கிறோம். எவ்வளவோ சில பேருக்கு ஆர்வம் இருக்கு. அந்த மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்க மத்தியில ஆர்வம் இல்லாதவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறீங்க? நோட்டிபிகேஷன் வந்தவொடனே தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்றேன், அப்புறம் வேலை கிடைக்கல, நான் படிச்சேன் ஆனா வேலை கிடைக்கல. தயவு செஞ்சு உன் மேல நீ உன் தப்ப நியாயப்படுத்திக்கிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடாது, ஓகேவா? இப்போத்துல இருந்து உனக்கு டைம் இருக்குன்னா அது உனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். நோட்டிபிகேஷன் வருவது உறுதியாகிடுச்சு. கண்டிப்பா இந்த வருஷத்துல வெளியிட போறோம், இத்தனை காவலர்களுக்கான இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வுகள் வெளியிட போறோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி வரக்கூடிய ஒரு தேர்வுக்கு முன்னாடி இருந்து ப்ரிப்பேர் பண்றதுல என்ன ஆயிட போகுது? நான் உங்ககிட்ட ரொம்ப நேரம் கேட்கிறேன்னா, ஐயோ டெய்லியும் படிங்க படிச்சுனே இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு மணி நேரம் சாலிடா ஒரு மணி நேரம் தானே படின்னு சொல்றேன். அந்த ஒரு மணி நேரம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பத்துல இருந்தே ஒரு ஒரு மணி நேரம் படிச்சா மட்டும்தான் உன்னால கொஞ்சம் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும், படிக்கணும்ன்ற இன்ட்ரெஸ்டையும் வர வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அது ரெண்டு மணி நேரமா அல்லது மூணு மணி நேரமா நீ மாத்திக்க முடியும். நீ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் புக் எடுத்துன்னு வச்சுக்கோ, உனக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, ஐயோ விட்டுடலாமா, படிக்கலாமா வேணாமா இப்படின்னு ஒரு டயலமோலே பதினஞ்சு நாள் இருபது நாள் கடத்திடுவேன். அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் இது அது லொட்டு லொசுக்குன்னு அப்ளை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உனக்கு நாள் போறதே தெரியாம எக்ஸாம் முன்னாடி வந்து நிப்ப, கடைசியில படிக்கலன்னு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன்லேயே ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லுவேன். ஸோ இதுதான் நீ வந்து ஃபியூச்சர்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அதை நீ இன்னைக்கே தீர்த்துக்கோ, புரியுதா? நான் ஒரு மனுஷனா இருந்து சொல்றேன், எல்லாருடைய மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் வலியும் வேதனையும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்மளே வலியும் வேதனையோட தான் பிறந்தோம். எப்படின்னா ஒரு தாய்க்கு இடுப்பு வலி வராம எவனும் பிறந்திருக்க முடியாது இந்த உலகத்துல. ஸோ அப்படி ஒரு இடுப்பு வலி வந்து தான் நம்ம பிறந்திருக்கோம். ஒரு வலியும் வேதனையோட தான் நம்ம இங்க பிறந்திருக்கோம். ஸோ அப்போ மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே வலியும் வேதனையும் இருக்கும். ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா அது மாற போறது இல்லை. மாத்துறதுக்கு நம்ம என்ன ரிஸ்க் எடுத்தோன்றதுதான் ஒரு கேள்விக்குறியா இப்ப நம்ம முன்னாடி நிக்குது. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு படிங்க. வரக்கூடிய தீர்வுக்கு இன்றிலிருந்தே உன் ஸ்டெப்பை எடுத்து வைங்க.
ஏன்னா இனி வரக்கூடிய தேர்வுகள் வந்து எப்படி வேணாலும் மாறலாம், கட் ஆஃப் எப்படி வேணாலும் ஏறலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சு நம்ம ரெடியாக இருந்தால் தான் வரக்கூடிய தேர்வை எளிமையாக எதிர்நோக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்க முடியும். மார்க்கையும் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நாற்பத்தெட்டு எடுத்தா பாஸ்ன்னு சொல்லலாம், ஐம்பத்தி நாலு எடுத்தா பாஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பாஸ் மார்க் உங்களுடைய கட் ஆஃப் எடுத்துட்டு போய் விடுமானா அது விடுமானா நமக்கு டவுட்ல தான் இருக்கு. ஸோ அதனால படிக்க ஆரம்பிங்க. இன்று உங்களுக்கு வெளியிடக்கூடிய சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ் உடைய ஏழாம் வகுப்பு வரலாறு, பொருளாதாரம், புவியியல் மற்றும் குடிமையியலுக்கான தொகுப்பு தான். ஸோ கிட்டத்தட்ட அறுபத்தைந்து பக்கங்களை கொண்ட இந்த தொகுப்புல உனக்கு full and full seventh history புக்ல இருக்கக்கூடிய சோஷியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய வரலாறு, ஹிஸ்டரி, அண்ட் then வந்து சிவிக்ஸ், குடிமையியல், ஜாகிரபி, புவியியல் மற்றும் இது பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ் எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணிருக்கோம். லூக் அண்ட் கார்னர் எடுத்து. ஸோ உன்னுடைய ரிஸ்க், உன்னுடைய நல்லதுக்காக நாங்கள் ரிஸ்க் எடுத்து ஒரு ஒன் லைனர்ஸாக ரெடி பண்ணி உனக்கு ஒரு மெட்டீரியல்ஸை ஒரு வீடியோ போட்டு நாங்கள் கொடுக்குறோம். இந்த மெட்டீரியல் இருக்கு, லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ ரிஸ்க்கை நாங்கள் எடுக்க தயங்காத போது நீங்கள் மட்டும் தயங்கலாமா படிக்கிறதுக்கு? தயவு செஞ்சு படிங்க. இதுதான் வந்து last and final advice from my side அப்படின்னு சொல்லுவேன். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த லாஸ்ட் அட்வைஸ் கொடுத்துக்கிறோம். ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்தவங்க தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருந்தனா கண்டிப்பாக சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உன்னால் படித்து பாஸ் ஆக முடியாது. அது வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போவே படித்தா மட்டும்தான் நம்மளால் பாஸ் ஆக முடியும். ஸோ இப்போத்துலேருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தவொடனே எளிமையாகிடும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? So very all the best, very all the very best guys. இதற்கான கொஸ்டின் பேப்பர்ஸை நாங்கள் கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் வந்து மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. அடுத்த தமிழுக்கான மெட்டீரியலோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். முப்படை இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம்.